muthu வீரியம் ஐந்திலக்கணம் கூறும் நூல் இது. அணி அதிகாரத்தின் இயலமைப்பு தண்டி அலங்காரத்திலிருந்து முற்றிலும் மாறுபடுகின்றது. சொல் அணியியல், பொருள் அணியியல், செய்யுளியல் என இயல்கள் அமைந்துள்ளன. பொருள் அணிகள் தன்மை, உவமை, உருவகம் முதலியனவாய் வாழ்த்தணி ஈறாக 62 அணிகள் கூறப்படுகின்றன. செய்யுள் வகை, காப்பிய இலக்கணம், செய்யுள் நெறி என்பவற்றைச் செய்யுள் அணியியலில் கூறுகின்றார். தண்டியலங்காரம், மாறன் அலங்காரம், இலக்கண விளக்கம் முதலியவை இதனைப் பொதுவியலில் வைத்துக் கூறுகின்றது. இதன் ஆசிரியர் முத்து வீரப்ப உபாத்தியார் ஆவார். காலம் 19ஆம் நூற்றாண்டு.